வணக்கம். நடிகர் மனப்பான்மையிலே உள்ளார். அவரை பார்க்க வருபவர்களும் ரசிக மனநிலையில் இருந்து இன்னும் மாறவில்லை என்பதை அவரது பயணம் தெரிவிக்கிறது. முதலில் கட்சி கட்டுக்கோப்பாக நடத்த கற்றுக்கொள்ளட்டும், பிறகு மற்ற கட்சிகளுக்கு சவால் விடலாம் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் நடிகர் விஜய்க்கு அறிவுரை. இனி விரிவான செய்திகள். அரியலூர் திமுக அலுவலகத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் பிரச்சாரம் குறித்த கேள்விக்கு, திரைப்படங்களில் வருவது போல் இயக்குநர்கள் எழுதி கொடுத்து உதவி இயக்குநர்கள் சொல்லித் தருவது போல் விஜய் பேசியதாக நான் நினைக்கிறேன். வாரணவாசியில் தடுப்பணை கட்டுவதற்கு கடந்த முறை தமிழ்நாடு முதலமைச்சர் அரியலூர் வந்தபொழுது அறிவிப்பு வெளியிடப்பட்டு தற்பொழுது அதை டெண்டர் விடப்படும் பணிகள் துவங்கும் சூழலில் உள்ளது. முந்திரி பதப்படுத்தும் பூங்கா பரணம் கிராமத்தில் அமைக்கப்பட அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் எத்தனை புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றது என்பதும், பேருந்து போகாத கிராமங்களை கண்டறிந்து அந்த வழித்தடங்களில் பேருந்து வசதிகளை ஏற்படுத்தியும் புதிய பேருந்துகளை சேவைக்கு அர்ப்பணித்தும் வருகிறோம். அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் ஏறக்குறைய இருநூறு வழித்தடங்களில் பேருந்து சேவை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் குளிர்சாதன பேருந்து வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உண்மை தெரியாமல், அரசியல் தெரியாமல் ஏதோ வந்தும் பேசும் என்பதாக உள்ளது. அவர் எவ்வளவு நேரம் பேசினார் என்பதை பார்த்தாலே அவரது சரக்கு என்ன என்பது தெரிந்துவிட்டது. அவர் இன்னும் நடிகர் மனப்பான்மையிலே உள்ளார். அவரை பார்க்க வருபவர்களும் ரசிகர் மனநிலையில் இருந்து இன்னும் மாறவில்லை என்பதை அவரது பயணம் தெரிவிக்கின்றது. அண்ணா சிலை மற்றும் எம்ஜிஆர் சிலை மீது ஏறி அமர்ந்து தொண்டர்கள் பார்க்கும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் செல்லும் இடங்கள் எல்லாம் முதலில் மேலே ஏறி இருக்கவர்கள் கீழே இறங்க சொல்வதை அவரது வேலையாக உள்ளது. அவர் கட்டுப்பாட்டோடு கட்சியை நடத்த கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த தலைவர்களை வரவேற்க மக்கள் எப்படி இருப்பர் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. தலைவரை வரவேற்க சாலையின் இருபுறங்களிலும் மக்கள் நிற்பார்கள். அவர்கள் நேற்று செய்திருப்பது திட்டமிட்டு செய்யப்பட்டது. அவர்கள் செயல் விரைவில் மக்கள் மத்தியில் வெளி வெளிப்படும். கூட்டம் இருப்பதாக காட்டுவதற்காகவே மக்கள் வரவேற்பு அளித்தார்கள் என்று சொல்வதற்காகவே மக்களுக்கு தொந்தரவு தருவது போல் நேற்று அரியலூரில் அவர்களது செயல் உள்ளதாக கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
விஜய் பரப்புரையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
திரைப்படங்களில் பார்த்துருப்பீங்க நீங்கள், அதில் வந்து வீராவேசனமாக வசனங்களை கதாநாயகர்கள் பேசுவார்கள். அப்படி அவர்கள் பேசுவதற்கு இயக்குனர் எழுதி கொடுத்த வசனம் பயன்படுத்தப்படும். அந்த வசனத்தை அவர்கள் பேசுவார்கள். அந்த வசனத்தை அவர்களுக்கு பிராம் செய்ததுன்னு சொல்லுவாங்க. சொல்லிக் கொடுப்பதற்கு உதவி இயக்குநர்கள் இருப்பாங்க, சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். எனவே இயக்குநர்கள் எழுதி கொடுத்ததை உதவி இயக்குனர் சொல்லிக் கொடுத்ததை அந்த கதாநாயகர்கள் சொல்வது போல விஜயும் சொல்லியிருக்கிறார் என்றுதான் நான் உணர்கிறேன். ஏன்னா நேற்றைக்கு அவர் வைத்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் அரியலூர் மாவட்டத்தில் என்ன நிலையில் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். வாரணவாசியில் தடுப்பணை கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரியலூருக்கு வந்தபோது இந்த மாவட்ட அமைச்சர் சிவசங்கர் வேண்டுகோளை ஏற்று அதை அறிவிக்கிறேன்னு அறிவித்தார். டெண்டர் விடப்பட்டுவிட்டது, பணி துவங்குகின்ற நிலைமை இருக்கிறது. அதே போல முந்திரிக்கு ஒரு ஆய்வு மையம் செந்துறை கும்மிடியத்திலே பரணத்திலே அமைக்கப்பட இருக்கிறது என்று அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் தாண்டி பேருந்து வசதியை சொல்ல வேண்டும் என்றால் அந்த பேருந்து ஒவ்வொரு மாதத்திலும் எத்தனை முறை புதிய பேருந்துகளை இயக்கப்படுகிறது என்று என்பது வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியும். அதே போல பேருந்து போகாத கிராமங்கள் இருக்கக்கூடாது என்பதற்கு இந்த மாவட்டத்திலே எந்த கிராமங்கள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த வழித்தடங்களுக்கு நீட்டிப்பு பேருந்து வழித்தடத்தை நீட்டிப்பு செய்வது, புதிய பேருந்து வழித்தடம் செயல்படுத்துவது என்று செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். திருமானூரில் ராமநல்லூர் என்ற ஒரு தீவு பகுதி, அந்த பகுதிக்கு பேருந்து இல்லை என்ற அந்த குறையை இப்போது நீக்கி வைத்திருக்கின்றோம். திருமானூருக்கு நகர பேருந்து இதுவரை இல்லை என்ற குறை நீக்கி இப்படி சொல்ல போனால் சொல்லிட்டு போகலாம். ஏன்னா அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் மாத்திரம் கிட்டத்தட்ட இருநூறு வழித்தடங்களுக்கு மேல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இதுவரை இல்லாத வசதியாக நம்முடைய அரியலூர் மக்கள் வைத்த வேண்டுகோளை ஏற்று அரியலூருக்கு ஒரு அரியலூர் சென்னைக்கு ஒரு குளிர்சாதன பேருந்து, குன்னம் சென்னைக்கு ஒரு குளிர்சாதன பேருந்து என இயக்கப்பட்டிருக்கிறது. இப்படி புதிய வழித்தடங்கள் இயக்குவதாக இருந்தாலும் புதிய பேருந்துகளாக மாற்றுவதாக இருந்தாலும் தொடர்ந்து நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த குற்றச்சாட்டுகள் என்பது உண்மை தெரியாமல், அரசியல் தெரியாமல் ஏதோ வந்து பேசினோம் என்பதற்காக பேசுகிற ஒரு குற்றச்சாட்டு தான். இன்னும் சொல்லப்போனால் அவர் எவ்வளவு நேரம் பேசினார் என்பதை பார்த்தாலே அவருடைய சரக்கு என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் இன்னும் நடிக மனநிலையிலிருந்து மாறவில்லை. அவரை பார்க்க வருகின்ற ரசிகர்கள் ரசிக மனநிலையிலிருந்து மாறவில்லை என்பதுதான் இந்த அவருடைய பயணம் தெரிவிக்கிறது. அதான் ஏற்கனவே சொன்னது மாதிரி திரைப்படத்தில் இருந்த மாதிரி தான் அவருக்கு இயக்குனர் எழுதி கொடுத்ததை பேசுகின்றார். இன்னொரு நடிகர் அவர் அப்படியே தொடர்கிறார். அவ்வளவுதான் நான் சொல்லலாம்.
கட்சியோட தலைவர் அப்படிங்கிற
போற இடங்களில் எம்ஜிஆர் சிலை மீதும் ஏறி உட்கார்ந்து கொண்டு பார்க்கின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது மாத்திரமல்ல, அவர் போற இடம்னா முதல்ல போய் மேலே ஏறி இருக்கிறவங்களாம் கீழே இறங்கு கீழே இறங்குன்னு சொல்றதுதான் வேலையாக இருக்கிறது. எனவே ஒரு கட்டுப்பாடாக முறை கட்சியை அவர் நடத்துவதற்கு கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு சவால் விடுகின்ற வேலையை செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் எந்த ஒரு தலைவர் வந்தாலும் அவரை வரவேற்பதற்கு மக்கள் எப்படி நிற்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். எந்த கட்சியாக இருந்தாலும், நான் அது எங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கிற கட்சிகளை கூட சொல்ல சொல்லிக் கொள்வேன். அவர்கள் ஒரு க தலைவர் வருகிறார் என்றால் அந்த தலைவரை வரவேற்பதற்கு சாலையின் இருமருங்கிலும் நின்று வரவேற்பார்கள். ஆனால் நேற்றைக்கு என்ன காட்சியை நீங்கள் பார்த்தீர்கள் என்பது தெரியும். இது அவர்கள் திட்டமிட்டு செய்கின்ற செயல். என்ன சொல்லப்போனா அவர்கள் செய்திருக்கின்ற செயல் விரைவில் வந்து இன்னும் வெளிப்படும். இது என்ன அவங்க திட்டமிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. கூட்டம் இருப்பதாக காட்டுவதற்காக, ஏதோ ஒரு வருகின்ற பயண தூரம் மக்கள் வரவேற்பளித்தார்கள் என்று காட்டுவதற்காக மக்களுக்கு தொந்தரவு தருகின்ற செயலை தான் அவர்கள் செய்து வருகிறார் என்பது நேற்றைக்கு அவர்களுடைய அரியலூரில் நடத்திய செயல்பாடு என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறது. கார்கள் என்று கூடுதலாக போறோம்.
ஆ, ஓகே.